இப்ப இவர்களுக்கெல்லாம் என்ன பேர்? நம்ம தளபதி. எந்த படைக்குடா தளபதி? சொறி சரங்கு படைக்கு தளபதியாடா? கால கொடுமடா, கால கொடுமடா. அப்பா நான் சொல்கிறேன், போதையின் பாதையில் செல்லாதீர்கள். அவரு வேற கூட்டத்துக்கு போறதுக்கு வழி தவறி நம்ம கூட்டத்துக்கு வந்துட்டாப்ல. அண்மை காலமாக யார் யாரோ தளபதி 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 என்று போட்டுக் கொள்வதை பார்க்கிறீர்கள். ஐயா ஸ்டாலின் ஒரு தளபதி, எந்த படைக்கு தெரியாது. என் தம்பி ஒரு தளபதி, அவர் எந்த படைக்கு தெரியாது. தளபதி பயந்து கதவு வீட்டுக்குள்ளே படுத்து கிடக்கிற தளபதி உலகத்திலே கிடையாது. தளபதி என்றால் யார்? யார்? படத்திலே பாய்ந்து வாய்ந்து நூறு பேர் இருநூறு பேர் வந்தாலும் அடித்து வீழ்த்துகிற கதாநாயகர்கள் உங்கள் தளபதி. கதாநாயகர்கள் கூட எனக்கு பாதுகாப்புக்கு இசட்டு பிரிவு கொடுங்கள். அவன் பேரன் அதே கோரிக்கை முன்வைக்கிறேன். படையாச்சி பறையர் தேவர் தேவேந்திரர் என்று தமிழ் பேரினத்தில் பெருத்த தமிழ் சமூகங்கள் பிளந்து பிரிந்து நின்றால் அடுத்தவன் ஆட்சியின் கீழே அடிமையாக வாழ நேரிடும். அவன் முழக்க வைத்தது வெள்ளையன், நான் முழக்க வைக்கிற காலம் கொள்ளையன் காலத்தில். ஏன்னா முத நாளே போய் நாங்க என் தம்பி எல்லாம் படுத்துக்கிறதா இருக்கோம். எவனாவது வாழைன்னு வச்சா அவன் கழுத்துல வாழை வச்சிடுறதுன்னு முடிவெடுத்துருவான். என்னை தாண்டி தான் இந்த கோட்டையை அவன் தொட முடியும், தொட வேண்டும். எனக்கு தெரியாத மூன்றே மூன்று எழுத்து பயம், எனக்கு தெரிந்த மூன்றே மூன்று எழுத்து வீரம் என்ற முழக்கத்தை முன்வைக்கிறார். அவருடைய நேர் வடிவாக இந்த நிலத்திலே நின்ற எங்களுடைய வீர திருமகன், தெய்வ திருமகன் எங்கள் தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள், எனக்கு பதுங்க தெரியும், பாய தெரியும், ஒருபோதும் பயங்கொள்ள தெரியாது என்ற முழக்கத்தை முன்வைக்கிறார்கள். அதே வழியிலே வந்த எமது இன விடுதலைக்கு புரட்சிகர படையை கட்டி போராடிய வீரமறவன் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது என்ற முழக்கத்தை முன்வைக்கிறார். யதார்த்த உலகிலே நாட்டின் முதலமைச்சர் வலிமைமிக்க அதிகாரத்தை கொண்டவர், நாட்டின் பிரதம அமைச்சர் வலிமைமிக்க அதிகாரத்தை கொண்டவர்.
நாட்டின் முதல் குடிமகன், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, ஜனாதிபதி, வலிமை மிக்க அதிகாரத்தை கொண்டவர்கள். ஆனால் அவர்களுக்கு பாதுகாப்பு, அவர்கள் உயிரை பாதுகாப்பது பதவி அல்ல, வீரம் என்பதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். படத்திலே பாய்ந்து வாய்ந்து நூறு பேர் இருநூறு பேர் வந்தாலும் அடித்து வீழ்த்துகிற கதாநாயகர்கள் உங்கள் தளபதி. கதாநாயகர்கள் கூட எனக்கு பாதுகாப்புக்கு இசட்டு பிரிவு கொடுங்கள். அவன் பேரன் அதே கோரிக்கை முன்வைக்கிறேன். படையாச்சி பறையர் தேவர் தேவேந்திரர் என்று தமிழ் பேரினத்தில் பெருத்த தமிழ் சமூகங்கள் பிளந்து பிரிந்து நின்றால் அடுத்தவன் ஆட்சியின் கீழே அடிமையாக வாழ நேரிடும். அவன் முழக்க வைத்தது வெள்ளையன், நான் முழக்க வைக்கிற காலம் கொள்ளையன் காலத்தில். தலைகீழாக மாறி இருக்கிறது இன்று என் அருமை உடன் பிறந்தார்களே. உழைக்கும் மக்கள் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைத்து அறுவடை செய்து உலக உயிர்களின் உயிர் தேவை, மானுட உயிர் தேவை, அடிப்படை தேவையான உணவுப் பொருள் நெல், அதை விளைய வைத்து கொடுத்தால் கொள்முதல் செய்து சேமிப்பு கிடங்கில் வைத்து பாதுகாக்க வக்கற்ற இந்த திராவிட திருடர்களின் அரசு தெருவிலே போட்டு முளைக்க வைக்கிறது என்றால் ஒரே ஒரு உறுதியைத்தான் நம் பாட்டனின் நினைவு நாளில் என் பிள்ளைகள் என் பெற்றோர்கள் எடுக்க வேண்டும். நம் உழைப்புக்கு மரியாதை இல்லாது உலக உணவு தேவைக்கு பசி போக்குற அந்த நெல்லை தெருவில் போட்டது போல ஒரு நாள் இவர்களை நாம் தெருவில் போட வேண்டும் என்கிற உறுதியை நாம் ஏற்க வேண்டும். ஐயா ஸ்டாலின், தம்பி உதயநிதி, நீங்க வணக்கம் செலுத்த வர்றதுக்கு வாழை மரத்தையும் கரும்பை வெட்டி வைக்கணும். ஆர்ச் அதுக்கு முன்னாடி எந்த கட்சி கொடியும் வச்சுக்க, எந்த தோரணமும் போட்டுக்க, அந்த வளைவுக்குள்ள எந்த கட்சி கொடி இருந்தாலும் என் பிள்ளைகள் பிடுங்கி தூர வீசுவார்கள் என்பதை பேரறிவிப்பு செய்கிறேன். ஏன்னா முத நாளே போய் நாங்க என் தம்பி எல்லாம் படுத்துக்கிறதா இருக்கோம். எவனாவது வாழைன்னு வச்சா அவன் கழுத்துல வாழை வச்சிடுறதுன்னு முடிவெடுத்துருவான். பாத்துக்க, சேட்டை சேட்டை பண்ணாத, சேட்டை பண்ணாத பண்ணாத, என்ன அவமதிக்காத. அது ஒரு காலம். இது பிரபாகரனின் பிள்ளைகளின் காலம். இது வீர மறவர் பிள்ளைகள் வெகுண்டெழுகிற காலம். தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகள் தலை நிமிர்கிற காலம். இங்கே பார்க்கிறீர்கள், அண்மை காலமாக யார் யாரோ தளபதி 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 என்று போட்டுக் கொள்வதை பார்க்கிறீர்கள். ஐயா ஸ்டாலின் ஒரு தளபதி, எந்த படைக்கு தெரியாது. என் தம்பி ஒரு தளபதி, அவர் எந்த படைக்கு தெரியாது. தளபதி பயந்து கதவு வீட்டுக்குள்ளே படுத்து கிடக்கிற தளபதி உலகத்திலே கிடையாது.
என் அன்னை இனத்தின் விடுதலைக்காக ஆறு படை, ஆறு படை, வான்படை, கடற்படை, கரும்புலிப்படை, காவல் படை, காலாட்படை, இப்படி ஆறு படைகளை கட்டி போராடிய புரட்சியாளன் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் கூட தளபதி என்று போட்டுக்கொண்டதில்லை. தளபதி என்றால் யார்? யார்? என் அன்னை மடியில் அயலான் தலை வைத்து படுப்பதா? என் அன்னை தமிழினத்தில் அந்நியன் ஆதிக்கம் வருவதா என்று வேல் வேல் வெற்றிவேல் என்று போர் போர் என்று தினவெடுத்து தோள்கள் திரிந்த மறவர்கள் பிறந்த மண்ணிலே என் பாட்டன்கள் மருதிருவர்கள் எங்களின் வீர மாதா வீர பெரும்பாட்டி வேலு நாச்சியாரின் படையின் கீழே நின்று போரிட்டு நிலத்தை வென்றது. அந்த வரலாற்றில் என் பாட்டன்கள் தளபதி. தளபதி என்றால் அவர்கள் தளபதி. இன்னொரு வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலைக்கு பொல்லான் கருப்பன் சேர்வை குணாளன் நாடார், இந்த மூன்று மான மறவர்களும் வீரப்பாட்டன் தீரனுக்கு தோளுக்கு துணை நின்றார்கள் களத்திலே. அவர்கள் தளபதி. என்னை தாண்டித்தான் இந்த கோட்டையை அவன் தொட முடியும், தொட வேண்டும். இப்ப இவர்களுக்கெல்லாம் என்ன பேர்? நம்ம தளவிதி. என்னடா செஞ்சீங்க தளபதி? எந்த படைக்குடா தளபதி? சொறி சரங்கு படைக்கு தளபதியாடா? கால கொடுமடா, கால கொடுமடா. இந்த புரட்சிங்கிறதும் இந்த தளபதிங்கிற வார்த்தையும் இந்த தமிழ்நாட்டுல சிக்கிக்கிட்டு சாவது மாதிரி உலகத்துல எந்த நாட்டிலையும் கவலம் கிடையாது. யாரு யாரு? லெனினும் புரட்சியாளன், ஸ்டாலினும் புரட்சியாளன், எப்படி இருக்கு மாசத்துங்கும் புரட்சியாளன், பிடல் காஸ்ட்ரோவும் புரட்சியாளன், சேகுவாராவும் புரட்சியாளன், ஹோசிமினும் புரட்சியாளன், சுபாஷ் சந்திரபோசும் புரட்சியாளன், பகத்சிங்கும் புரட்சியாளன், என் தலைவன் பிரபாகரனும் புரட்சியாளன், இந்த பதர்களும் புரட்சியாளன். இந்த புரட்சிங்கிற சொல்லுக்கு வந்த வறட்சி இருக்கிற சாமி, உலகமாக கொடுமை, உலகமாக கொடுமை. மாவீரன் அப்படி அமைதியா இருங்க பாப்பா, அமைதியா இரு, அமைதியா இருப்பா வாப்பா, அமரு, நீ அமைதியா இருப்பா. அப்பா நான் சொல்கிறேன், போதையின் பாதையில் செல்லாதீர்கள்.
போதையின் பாதையில் செல்லாதீர்கள். அவரு வேற கூட்டத்துக்கு போறதுக்கு வழி தவறி நம்ம கூட்டத்துக்கு வந்துட்டாப்ல. வாங்க அமருங்க தம்பி. நம்முடைய இனம் மிக பெருமை மிக்க மிக பெருமை மிக்க தலைவர்களை, ஞானிகளை, மேதைகளை பெற்றது. நம்முடைய பாட்டன் மாவீரன் என்றால் அவன் தன் வீட்டை காக்க போராடவில்லை, தன் பெண்ணை காக்க போராடவில்லை, தன்னை மட்டும் காக்க போராடவில்லை, தான் பிறந்த மண்ணையும் தான் பிறந்த பெருமை மிக்க நாட்டையும் காக்க போராடியதால் அவன் சாதாரண வீரன் இல்லை, மாவீரன் என்று இன்று நம்மால் போற்றப்படுகிறான். அதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் கருத்தில் கொள்ள வேண்டும். நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் அவர்கள், முத்துராமலிங்க தேவர் அவர்கள், ஐயா ராமசாமி அவர்கள், கடவுள் இருக்கிறது கடவுள் இருக்கிறது என்று தேவர் சொல்லுகிறாரே, கடவுள் எங்கிருக்கிறார் என்று காட்டுவாரா என்று கேட்ட கேள்விக்கு அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, உடம்பில் உயிர் இருக்கிறது, கை இருக்கிறது, கால் இருக்கிறது, கண் இருக்கிறது, மூக்கு இருக்கிறது, எல்லாவற்றையும் காட்டுகிறீர்களே. உங்களுடைய அறிவியல் தொழில்நுட்பம் ஸ்கேன் எடுத்து எல்லாவற்றையும் காட்டுகிறதே. உள்ளே நுரையீரல், உள்ளே இதயம், இதை மூளை இங்கே இருக்க எல்லாத்தையும் காட்டுகிறதே. உடலில் உயிர் எங்கே இருக்கிறது என்று காட்ட முடியுமா என்று திருப்பி பதில் கேட்கிறார். அந்த உயிர்தான் காட்ட முடியாத உயிர்தான் கடவுள். எல்லாவற்றையும் பார்க்கிற கண், எல்லாவற்றையும் பார்க்கிறது கண். அந்த கண்ணை உன்னால் பார்க்க முடியுமா? கையை பார்க்கிறது, காலை பார்க்கிறது, விண்ணை பார்க்கிறது, மண்ணை பார்க்கிறது உன்னுடைய கண். ஆனால் அந்த கண்ணை உன்னால் பார்க்க முடியுமா என்று கேட்கிறார். அந்த கண்ணை உன்னால் பார்க்க முடியும். எப்போது? ஒரு கண்ணாடிக்கு முன்னால் நின்றால் பார்க்க முடியும். உன் கண்ணையும் காட்டுகிற அந்த கண்ணாடிதான் கடவுள் என்று தர்க்கத்தை முன்வைக்கிறார். அதனால்தான் வாதிடும் திறமையில், வாதிடும் திறத்தையால், வாதிடும் திறத்தால் வரலாற்றில் ஒருவன் அண்ணான் என்று நம்முடைய தாத்தா கவியரசு கண்ணதாசன் அவர்கள் நம்முடைய தாத்தாவை புகழ்கிறார்கள். பிப்ரவரி ஏழாம் தேதி இதே நிலத்தில், நம் பாட்டன் நின்று உலாவிய நிலத்தில், அவன் கால்பட்ட களத்தில், அவன் மூச்சு காற்று சுற்றி சுழல்கிற இந்த நிலத்தில் மாபெரும் மாநாடு, மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாட்டை நடத்துகிறோம்.
இது நம் இனத்தின் திருவிழா. எல்லோரும் கூடுவோம், குடும்பம் குடும்பமாய் கூடுவோம், கொடிய அரசியலை மூடுவோம். இது கொள்கை மறவர்களின் கூட்டம், கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம் என்கிற முழக்கத்தை முன்வைத்து கூடுவோம். ஒருவர் பத்தாக இல்லை, ஒரு நூறாக கூடுவோம். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, பேரெழுச்சியாக திரள்வோம், திரள்வோம், திரள்வோம். தீந்தமிழ் இனத்தீரே பகை மிரள திரள்வோம். திருச்சியிலே இந்த திராவிட அரசியலை தீயிட்டு கொளுத்த, தீய ஆட்சி முறை ஒழிய தூய ஆட்சி முறை மலர, கேடுகட்ட பணநாயகம் ஒழிய மாண்புமிக்க ஜனநாயகம் மலர, தன்மானமிக்க தமிழ் மக்கள் திருச்சியிலே திரண்டு கூடுவோம். உங்களுக்கு ஒரு அறிவிப்பு தான், உங்கள் பிள்ளை உங்கள் உடன் பிறந்தவன். எங்களுக்கு எல்லாமே பெரியார் என்பவர்கள் வேறு பக்கம். என்னுடைய வீர பெரும்பாட்டன் எவனுக்கு எவன் உடம்பிலே ஆங்கிலேய இரத்த கலப்பு இல்லையோ அவன் என்னோட வா என்ற பெருமுழக்கத்தை முன்வைத்தார். எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவன் என்னோடு வா என்றார். அதை போலவே உங்கள் பிள்ளை சொல்லுகிறேன், இங்கே எல்லாமே எங்களுக்கு பெரியார், அந்த பக்கம் நில். என் இனத்தில் முன்னவர்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெரியார் என்பவன் என்னோடு வா. ஊழல் லஞ்சம் அந்த பக்கம் போ, உண்மை நேர்மை இந்த பக்கம் வா. நாங்கள் திராவிடர்கள் அந்த பக்கம் நில். இல்லை, நாங்கள் தன்மானமிக்க தமிழ் பேரினத்தின் மக்கள், என் பக்கம் வா, என் பக்கம் வா. நன்றாக விளங்கிக் கொள். மும்மொழி கொள்கை இந்தியன் அந்த பக்கம் நில், இருமொழி கொள்கை திராவிடன் அந்த பக்கம் நில். எனக்கு கொள்கை மொழி தமிழ், என் பக்கம் வா. இலவசம் அந்த பக்கம் போ. இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாது என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம் என்று எண்ணுபவன் என் பக்கம் வா. இந்த எண்ணம் ஓடுகிற தூய தமிழ் தாயின் மாறிலே பால் குடித்த நல்ல தமிழ் குருதி ஓடுகிற ஒவ்வொருவனும் தன்மானமிக்க தம்பி தங்கைகள் எல்லோரும் வீர பெரும்பாட்டன் மருதுபாண்டியரின் பேரன்பின் திரண்டு வா. அவன் வாளேந்தி வேலேந்தினான். உன் பிள்ளை உன் உடன் பிறந்தவன், அதைவிட வலிமையான சொல்லேந்தி களத்திலே நிற்கிறேன். அவன் கருவி, நான் கருத்தியல் புரட்சி. அவன் ஆயுதம், நாம் அறிவாயுதம். என் முன்னவர்கள் ஏந்தி ஆயுதத்தை என் பாட்டன் மருதுபாண்டி, என் பாட்டனார் அழகுமுத்துக்கோன், என் பாட்டனார் சுந்தரலிங்கனார், என் பாட்டன் தீரன் சின்னமலை, எங்கள் முன்னவர்கள் ஏந்தி ஆயுதத்தை வீழ்த்த எதிரிகளிடத்தில் ஆயுதம் இருந்தது.
இந்த நிலத்திலே எங்கள் முன்னவன் தமிழரசன் எடுத்த ஆயுதத்தை வீழ்த்த இவர்களுக்கு ஆயுதம் இருந்தது. என் தாத்தன் கலியபெருமாள் தூக்கி ஆயுதத்தை வீழ்த்த இவனுக்கு ஆயுதம் இருந்தது. எங்கள் வீரப்பன் கையில் இருந்த ஆயுதத்தை வீழ்த்த இவனுக்கு ஆயுதம் இருந்தது. என் இனத்தின் விடுதலைக்கு புரட்சி செய்த மாபெரும் புரட்சியாளன் என் உயிர் தலைவன் தூக்கி ஆயுதத்தை வீழ்த்த இவனுக்கு ஆயுதம் இருந்தது. ஆனால் அவர்களின் பிள்ளை சீமானும் அவன் தங்கைகளும் தம்பிகளும் தூக்குகிற அறிவாயுதத்தை வீழ்த்த உலகத்தில் எவனிடத்திலும் ஆயுதம் இல்லை. நாங்கள் எடுத்து வைக்கிற கருத்தியல் கோட்பாட்டை களத்திலே சந்திக்கிற வீரன் இன்னும் இந்த நிலத்தில் பிறக்க இல்லை, பிறக்க போவதும் இல்லை. எங்களுடைய அறிவாயுதத்திற்கு முன்பு எவனுடைய ஆயுதமும் வலிமையற்றது. நாங்கள் வைக்கிற கருத்தியலுக்கு எதிர்கருத்தை தர்க்கத்தில் வைத்து வெல்ல ஒருவனும் இல்லை. அதனால் களமும் எங்களிது, காலமும் எங்களிது. அதனால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற முழக்கத்தை வைக்கும். புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம், மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்ற அனைத்தும் மாறிவிடும். நாங்கள் மாறுவோம், மாற்றுவோம். மாற்றம் என்பது சொல் அல்ல, செயல். அதனால்தான் இது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு என்று பிப்ரவரி ஏழாம் தேதி திருச்சியிலே நாங்கள் கூடுகிறோம். அந்த கூட்டத்திலே இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களையும் வீரமிக்க உண்மையும் நேர்மையுமான வலிமைமிக்க வீர விதைகளை இந்த களத்திலே பிரபாகரன் மகன் விதைக்கிறார். நூத்தி பதினேழு பெண்கள், நூத்தி பதினேழு ஆண்கள், அதிலே நூறுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள், இளைய பிள்ளைகள், இருபத்தி ஐந்து வயதிலிருந்து முப்பது வயதுக்கு உட்பட்ட இளைய பிள்ளைகள். உங்கள் பிள்ளைகள் உங்களுக்காக இவர்கள் சொல்லுகிறார்கள், திமுக சொல்லுகிறது, பிஜேபியை வரவிடக்கூடாது, வளரவிடக்கூடாது, எல்லோரும் எங்கள் பின்னாடி வாருங்கள், எல்லோரும் வாருங்கள் என்கிறார்கள். அதிமுக சொல்கிறது, திமுக ஆட்சியை ஒழிக்க வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும், எங்களோடு வாருங்கள் என்கிறார்கள். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் சொல்லுகிறோம், இவர்கள் எல்லோரையும் ஒழிக்க வேண்டும், நாங்கள் உங்களோடு வருகிறோம், எங்களோடு வாருங்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், நாமெல்லாம் ஒன்னா நிற்போம் பிஜேபி வீழ்த்த, நாமெல்லாம் ஒன்னா நிற்போம் திமுக வீழ்த்த. நான் சொல்லுகிறேன், நாங்கெல்லாம் ஒன்னா நிக்கிறோம் உங்க எல்லாரையும் வீழ்த்த.